பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நல்ல காலை பொழுதிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இது கிறிஸ்துமஸ் நாட்களாக இருக்கிறது. நேற்றைய தினத்திலிருந்து நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட அவருடைய பிறப்போடு சம்பந்தப்பட்ட நபர்கள் என்ற தலைப்பிலே நேற்றைய தினத்திலே நாம் ஆண்டவருடைய வார்த்தை தியானித்துக் கொண்டோம். இன்றைக்கும் கூட அதே தலைப்பிலே இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்போடு சம்பந்தப்பட்ட இன்னொரு ஒரு நபரை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கடந்த பத்து நாட்களாக பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து என்ற தலைப்பிலே அவருடைய பிறப்பை குறித்த பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை தியானித்தோம். நேற்றிலிருந்து இயேசுவின் பிறப்போடு சம்பந்தப்பட்ட நபர்கள் என்ற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க தொடங்கி இருக்கிறோம். இன்றைக்கு முதலா இரண்டாவது நபரை நாம் பார்க்க போகிறோம். அன்பானவர்களே, நாம் எல்லாருக்குமே தெரியும், ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் நீ அவர் குதிகாலை நசுக்குவார் என்று சொல்லி நாம் வசனத்தை வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இந்த வார்த்தையை ஏவாள் கேட்கிறாள். கேட்ட உடனே அவள் நினைத்து விட்டாள், என்னுடைய கர்ப்ப பிறப்பாய் பிறக்க போகிற மகன்தான் இந்த பிசாசுடைய தலையை நசுக்க போகிறவன் என்று சொல்லி அவள் தவறாய் நினைத்துக் கொண்டாள். ஆனால் அன்பானவர்களே, அந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டது? ஏ ஏவாளுடைய வித்து அல்ல, ஸ்திரீயின் வித்து என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவருடைய பிள்ளைகளே, எனவேதான் காயினை இந்த ஸ்திரீ பெற்ற பொழுது, இந்த ஏவாள் பெற்ற பொழுது, கர்த்தராலே ஒரு மனுஷனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு காயின் என்று பெயரிடுகிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தரிடத்திலிருந்து அல்லது கர்த்தராலே என்ற பொருள்படுகிறது. அன்பானவர்களே, ஆனால் காயின் அப்படிப்பட்ட ஒரு மனுஷனா இல்லை. அன்றிலிருந்து ஒவ்வொரு யூத பெண்களும் கர்ப்பம் தரிக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய கர்ப்பத்திலே பிசாசின் தலை நசுக்க போகிற மேசியா பிறப்பாரோ என்று சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆண் பிள்ளை பிறந்தால் அவருடைய எதிர்பார்ப்பு அதிகமாகும். ஐயோ, இந்த பிள்ளை அந்த பிள்ளையா இருக்குமோ, பிசாசின் தலை நசுக்கிற பிள்ளையா இந்த பிள்ளை இருக்குமோ என்று சொல்லி அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். பெண் பிள்ளை பிறந்து விட்டால், ஐயோ, இந்த பெண் பிள்ளையினுடைய வயிற்றிலேயாவது ஸ்திரீயின் தலையை நசுக்க போகிற அந்த மேசியா பிறப்பாரா என்று சொல்லி எதிர்பார்த்தார்கள். அன்பானவர்களே, எதிர்பார்த்து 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 ஒரு நாள் வந்தது. மரியாளுடைய வயிற்றிலே, கன்னி மரியாளுடைய வயிற்றிலே அந்த பிசாசின் தலையை நசுக்கக்கூடிய அந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றக்கூடிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். அன்பானவருடைய பிள்ளையே, சொல்ல போனால் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து மரியாளாகிய மரியாளுடைய வித்து, அதாவது ஸ்திரீயின் வித்து. அந்த மரியாள் யாருடைய வித்து? ஏவாளுடைய வித்து. அன்பானவர்களே, அந்த விதத்துல பார்க்கும் பொழுது ஏவாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பிறப்போடு கூட சம்பந்தப்பட்டவர்கள் தான். ஸ்திரீயாகிய ஏவாளுடைய வயிற்றிலே மேசியா பிறக்கல, ஆனால் ஏவாளுடைய வித்தாகிய மரியாளின் வயிற்றிலே இயேசு கிறிஸ்து பிசாசின் தலையை நசுக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். அவர் பிசாசின் தலையை நசுக்கினார். அன்பானவர்களே, பிசாசினால் என்ன செய்ய முடிந்தது?
இயேசு கிறிஸ்துடைய குதிகாலை நசுக்குவார் என்று சொல்லி வசனம் சொல்லுது. அவர் அவர் நீ அவருடைய குதிகாலை நசுக்குவார் சொல்லி வசனம் சொல்லுகிற தமிழ் பைபிள். ஆனால் மூல பாஷையிலே நீ அவருடைய குதிகாலிலே சிராய்ப்பை, ஒரு கீறலை உண்டு பண்ணுவாய் என்ற விதத்துல மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கிறது. நசுக்க முடியாத பிசாசினால் ஒரு சின்ன ஒரு கீறலை இயேசுனுடைய பாதத்துல ஒரு குதிகால சின்ன சிராய்ப்பை மட்டும்தான் உண்டாக்க முடியும். அதுதான் சிலுவை மரணம். அன்பான தேவனுடைய பிள்ளையே, பிசாசின் தலையை நசுக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் ஸ்திரீயின் மூலமாய் வந்து பிறந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளையே, ஏவாள் தோல்வி அடைந்தாள். அவள் நினைத்தாள் என்னுடைய மகன் பிசாசின் தலை நசுக்க போகிறான்னு சொல்லி. இல்ல, ஏவாளின் வித்தாகிய மரியாளுடைய வித்து தான் ஸ்திரீயின் தலை நசுக்கக்கூடிய மேசியவாக இந்த உலகத்திற்கு பிறந்தார். எனவே எனக்கு அன்பானவர்களே, இயேசு ஏன் இந்த உலகத்துல வந்து பிறந்தார்? அன்பானவர்கள், நம்முடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில ஆளுகை செய்கிறதான பிசாசின் தலையை நசுக்குவதற்காக, நமக்கு ஜெயத்தை கொடுப்பதற்காக இயேசு இந்த உலகத்திற்கு வந்து பிறந்தார். எனவே நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி ஸ்திரீயின் வித்தாகிய நீர் இந்த உலகத்தில் வந்து பிறந்தீர் என்று சொல்லி நாங்கள் தியானித்துக் கொண்டோம். ஆண்டவரே, ஸ்திரீயினுடைய ஆண்டவரே பா வித்தாகிய காயின் ஆண்டவரே பா ஸ்தோத்திரம் பிசாசின் தலையை நசுக்கல. ஆனால் ஏவாளுடைய வித்தாகிய ஆண்டவரே மரியாளின் வித்தாகிய இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய குமாரன் பிசாசுனுடைய தலை நசுக்கக்கூடிய மேசியாவாய் பிறந்தார். தகப்பனே, அந்த ஸ்திரீ ஆண்டவரே பிசாசின் தலையை நசுக்கக்கூடிய ஆண்டவரே உம்முடைய மகனுக்கு ஆண்டவரே உமக்கு ஆண்டவர் இந்த வா- எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். தகப்பனே, நீரே எங்களை நடத்துவீராக. எங்களுக்கும் ஜெயத்தை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.